வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. 14.5.2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி 27 நட்சத்திரத்திற்கான நட்சத்திர பலன்களை காண்போம். மேச ராசி அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவனத்துடன் இருக்க வேண்டிய நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று தங்களுடைய அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய நாள். கிருத்தி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழப்பமான மனநிலையை ஏற்படுத்தக்கூடிய நாள். ரிஷபராசி கிருத்தி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாள். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியத்தை உருவாக்கக்கூடிய நாள். மிதுன ராசி மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாய்ப்புகள் தேடி கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கலகலப்பான மனநிலையை உருவாக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றமான நாளாக இன்று அமையும். கடகராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றம் ஏற்படக்கூடிய நாள். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கக்கூடிய நாள். சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சோர்வை உண்டு பண்ணும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற இறக்கமான நாள். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டிய நாள். கன்னிராசி உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தங்களுடைய முதலீடுகளை உயர்த்துவீர்கள். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று மனதில் புதிய சிந்தனைகளை உருவாக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேன்மை தரக்கூடிய நாள். துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புரிதலை உண்டாக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றங்கள் பிறக்கக்கூடிய நாள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆர்வத்தை அதிகரிக்கக்கூடிய நாள். விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய ஈடுபாடுகளை உண்டாக்கக்கூடிய நாள். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுபவங்கள் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய செயல்பாடுகளில் மேம்பாடு மற்றும் உயர்வு கிடைக்கும்.
தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று வீண் விவாதங்களை தவிர்க்க வேண்டும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஏற்ற இறக்கமான நாள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கருத்து வேறுபாடுகளை உருவாக்கும். மகர ராசி உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவுகள் கிடைக்கக்கூடிய நாள். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயத்தை அதிகரிக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெளிவு பிறக்கக்கூடிய நாள். கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சிக்கல்களை குறைக்கக்கூடிய நாள். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதுமை பிறக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிறரின் உதவிகள் கிடைக்கும். மீனராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் நீங்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புரிதலை உண்டாக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று தங்களுடைய தொழிலில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கு நன்றி.